நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை எங்கும் வெள்ளை மேகமே, போக போக ஏனோ நீளும் தூரமே, மேகம் வந்து போகும் போக்கில் தூரல் கொஞ்சம் தூரமே, என் அச்சம் ஆசை எல்லாமே தள்ளி போகட்டும்.
காவேரி உள்ளவாமா, வேற உள்ள வாப்பா. என்ன கொச்சு சுபாவம், அப்படியே அம்மா மாதிரியே இருக்க. வா, இது உன் உரிமைப்பட்ட வீடுதான், உள்ள தாராளமா வாயா. ஏ பூங்குடி, நாட்டுக்கோழி அடிச்சு பிள்ளைகளுக்குலாம் சூப் வச்சு கொடு. வா உள்ள வாங்க.
ஓஹோ, இதுதான் நம்ம மாம்சோட பசங்களா? ம், அழகாத்தான் இருக்காங்க. அஹ், இது நம்ம தான். இவங்க ரெண்டு பேரும் நமக்கு என்ன முறை வேணும்? ம், வீட்டுக்குள்ள வந்துட்டோம்ல, தெரிஞ்சுக்கிடுவோம். பாட்டி தான் இருக்கவே இருக்காங்களே. நல்லாதான் இருக்கு வீடெல்லாம். போட்டோஸும் செமையா இருக்கு.
வீடே இப்ப தான்ப்பா களை கட்டினாப்புல இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் வாழ்க்கையில நினைச்சு பார்க்காத நாள் இன்னைக்கு நடந்திருக்கு. ஏய் என்ன பாத்துட்டு இருக்கீங்க? வந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது வச்சு கொடுங்க. டயம் ஆகுதுல, வந்து எம்பிட்டு நேரம் ஆகுது என் பேர பிள்ளைகளு.
பாட்டி கூல் டவுன் கூல் டவுன். நாங்கள் இப்போ தான் வரவில்லை ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு வந்திருக்கோம். அதனால வயிறு ஃபுல்லாக இருக்கு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்களுக்கு பசிச்சுன்னா எங்கள் அத்தா மாமாட்ட கட் அண்ட் ரைட்டாக வா அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். எங்களை நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க? சாஃப்டாக இருக்கும் ஷையாக இருக்கும்னு நினைக்காதீங்க. சாப்பாட்டு விஷயத்தில் நானும் எங்கள் அண்ணனும் வா கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். எங்கே ஆனாலும் சரிதான், வயிற்றுக்கு எந்த வஞ்சனையும் பண்ணக்கூடாதுன்னு அம்மா சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி. இப்பெல்லாம் எங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குன்னு சத்தியமா எங்களுக்கு நேற்று வர தெரியாது, நேற்று காலையில வர தெரியாது. எல்லாம் ஒரு அண்ணனுக்கு ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போனனால தான். கடவுள் ஏதாவது நமக்கு ஒரு வழியை நல்ல வழியை யார் மூலமா காமிப்பாருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதை மாதிரி அந்த கல்யாணத்துக்கு போனது கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. எடுத்தாங்க, வீட்லேயே வந்து சாப்பிடல தூங்கலை அப்படி இருந்தாங்க. நாங்கள் எத்தனையோ மட்டும் அம்மா அப்பாட்ட கேட்டிருக்கோம், நமக்கு ரிலேட்டிவ் இருக்காங்களா ரிலேட்டிவ் இருக்காங்களான்னு. ரெண்டு பேரும் கேட்டாலே ஃபேஸ் ரொம்ப டல் ஆயிரும். சரி அம்மா அப்பா எதுக்கு நம்ம கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் எதுவுமே விட்டுருவோம். நேற்று நானும் அண்ணனும் அப்படி இல்லை, அம்மா அப்பா விடுறதா இல்லை, கட் அண்ட் ரைட்டாக என்ன எங்களுக்கு எந்த ஃபேமிலி இருக்குது, யாராவது இருக்காங்களா என்ன நீங்கள் சொல்லி தான் ஆகணும்னு ஒரு புடியாக பிடிச்சோமா அப்பா எல்லாமே சொல்லிட்டாரு. அப்போ தான் தெரியும் இவ்வளோ அழகான ஃபேமிலி இருக்குது, இவ்வளோ அன்பான பாட்டி இருக்காங்கன்னு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி. இவ்வளோ நாள் உங்களை கூட இல்லாமல் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
பையனுக்கு பேசி பேசி இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி வாங்கிடுவான் போல இருக்க. இது என்னடா கதை? கிணறு கிட்ட பூதங்கிளம்னா கதையா? யார் நம்ம மூணு பேரும் அண்ணன் தம்பி, ஒருத்தன் குடிகார பையனா இருக்கிறதுனால இருக்கிறத ஏதோ மிச்சம் மீதியை பிச்சை போட்ட மாதிரி போட்டு அவனை ஊருக்கு வெளியே ஒதுக்கி வச்சிருக்கு. அப்பாடான்னு பெருமூச்சு விட்டு இப்பதான் இருந்தோம். சரி இருக்கிறதுல நம்ம பிள்ளைக்கும் இவருக்கும் தானே சொத்து பாதி பாதியா போகும் அப்படின்னு சந்தோஷத்துல இருந்தா இந்த நேரம் பத்தி இதுக வந்திருக்கு பாரு. ச்சே, இதெல்லாம் இவங்க திடீர்னு வந்துடக்கூடாத வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தானே இவள்கிட்ட அப்பப்போ ஃபோன் போட்டு இங்குள்ள தகவல் அங்க சொல்லும் அங்க உள்ளது என்னன்னு கேட்டு வச்சுக்கிட்டேன். பாரா, நம்ம எது நடக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதே கரெக்டா நடக்குதே.
பயில வேற ரொம்ப அறிவா இருக்கானுங்க. கண்டிப்பா பாட்டி சொத்து எனக்கு வேணும் அப்படி இப்படின்னு எழுததான் போறானுங்க. இதுலயும் நமக்கு குறையதான் போகுது போல. என்னத்த சொல்ல. காவேரி, உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சுமா, எவ்வளவு வருஷம் ஆச்சு. உன்னை எல்லாம் பாப்பமா எடுப்போமானே நினைச்சிட்டு இருந்தேன் பாத்துக்க. நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணங்க எப்படி பேசிட்டாங்களா வச்சுட்டாங்கன்னு நினைக்காத, சரியா? அவங்களுக்கு உன் மேல பாசம் உள்ள நிறைய இருக்கு. வெளியே தான் கோவப்படுவாங்க. ஆனா சில நேரம் உன் போட்டோ எல்லாம் பார்த்து அழுதுருக்காங்க, வருத்தப்பட்டிருக்காங்க, எங்க போய் எப்படி கஷ்டப்பட்டு இருக்காளோ அப்படின்னு கூட என்ன சொல்லியிருக்காங்கம்மா. அதனால அண்ணங்க கோவப்படுவாங்க, எதுவும் வெடுக்குன்னு பேசுறாங்க, மனசு விட்டுறாத, சரியா? நீ இங்கதான் இனிமேல் இருக்கணும், எங்கேயும் போக கூடாது. பிள்ளைங்க நல்லா அறிவா பேசுதுங்களே, இவ்வளவு தூரம் வந்துட்ட என்ன? அப்படியா? நீ அண்ணன் என்னெல்லாம் பத்தி பேசுவானா? அப்படியா? அம்மா, எனக்கு கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ அப்ப அண்ணன் வெளியே எனக்கு கோவப்பட்டது நடிப்பா. நானும் அண்ணன் இவ்வளவு நாளா நம்ம கோவத்துலதான் இருக்கான் போல அப்படின்னு நினைச்சேன். என்கிட்ட சொல்லிட்டீங்களா, இனி நான் பாத்துக்கிட்டேன். எங்க அண்ணன் என்ன கோவப்பட்டு அடிச்சாலும் பரவாயில்ல, எங்க அண்ணனை விட்டு நான் போறதாவே இல்ல. நான் இனி இங்கதான் நீ இருக்க போறேன். விளங்கிரும், இனி இங்கதான் இருக்க போறாளா? போ, சோழி முடிஞ்சு. ஏதோ வந்தாளா ரெண்டு நாள் இருப்பாளா போயிருவாளான்னு பார்த்தா இனி இங்கதான் இருக்குன்னு டேரா போட்டுட்டு வந்துட்டா போல இருக்க. ஏ கையிலு, மதுமிதா, இந்த ராமரி யார் வந்திருக்காங்கன்னு பாரு பாரு, முக்கியமான உள்ள ஆள் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு, சீக்கிரம் வாங்க. ஏ ரெண்டு அக்கா வந்திருக்காங்க, நல்லா சூடா காப்பி இருந்தா போட்டு கொண்டுட்டு வாங்க. அது யார் தெரியுமா பேர? உங்க ரெண்டு மாமா மவுளுவ, ரெண்டு பேரும் வீட்டை ரெண்டு ஆக்கிடுவாளுவ. இனி நீங்க வந்துட்டீங்கல்ல போட்டிக்கு, இனிதான் இருக்கு அவளுக்கு. வா வீட்டை சுத்தி காணிக்கேன், வாமா வாயா. என் பேரன ஊரெல்லாம் சுத்தி காணிக்கணுமே, தோட்டம் துறவு எல்லாம் வந்து காமிக்கணும். ஆஹ் எல்லாரும் இன்னைக்கு நல்லா சாப்பிட்டு எடுத்து ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு நம்ம ஊரெல்லாம் சுத்தி பார்ப்போம். ஐயா வாங்க வாங்க. ம் ம் கிளவி கடந்துட மாட்டாள. இவ்வளவு நாள் பொட்டி பாம்பா இருந்தா சத்தம் கேட்காது. இப்போ அடுத்த தெருவுற தொண்டை சீர்களை சிரிப்ப பார்க்கலையே. ம் ஷோ என்ன ஆட்டம் போட போறாளுன்னு தெரியலையே. அம்மை மௌளும் சேர்ந்து. அண்ணி மதுமிதாவும் கையிலையும் கூப்பிடுங்க, கதிரையும் கூப்பிடுங்க, எல்லாரும் பார்க்கணும் ஆசையா இருக்கு. போட்டோல பார்த்தது. என்னது போட்டோல பாத்தியா? எப்படி? ஐயோ இவ நம்மள இழுத்துட்டுவா போல இருக்க. அது ஒண்ணும் இல்ல, நீ இந்த ஃபேஸ்புக்கு அப்புறம் என்னெல்லாமோ சொல்லுவாங்களே, ஏதோ கிராம கீமுன்னு, அதுல பாத்திருப்பாங்களா இருக்கும். அப்படிதானே காவேரி? ஆஹ் ஆமா ஆமா ஆமா, அந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லாம் எல்லாரும் இருக்காங்களா? நான் அப்பப்ப பாத்துக்கிடுவேன் எல்லாரும் எப்படி இருக்காங்க என்னன்னு. ஒரு ஃபங்க்ஷன் டைம்ல போட்டோ எல்லாம் போடுவாங்களே, அதுல பார்த்ததுதான். நேர்ல பார்த்தது இல்ல நீ, அதுல பார்த்ததுதான் சொல்லுவேன். அப்படியா? அதானே பார்த்தேன். போட்டோ எப்படி நீ பாத்திருக்க முடியும்? நானே உன்னை இவ்வளவு வருஷம் கழிச்சு இப்ப தானே பாக்கேன். அதுக்கடையில எப்படி போட்டோ பார்த்தேன்? எனக்கு கூட திக்குன்னு ஆயிட்டு.
அக்கா முன்ன மாதிரி இல்லக்கா. இப்போம்னா இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அது இது நிறைய ஆப்ஸ் இருக்கு. முன்னெல்லாம் நம்ம யாரும் போதும் யாரையும் பார்க்க முடியாது. இப்போ அப்படி இல்ல. நம்ம குடும்பத்தை பார்க்க நினைச்சாலே அந்த பேர் அடிச்சுட்டா போதும், உடனே அதுல வந்துரும். அவங்க வெளியூர் போறதுல இருந்து வரதுல இருந்து அதுல ஒரு திருவிழா பொங்கல், அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த கோயிலே நின்று போட்டோ எடுத்து, அது மட்டும் இல்லக்கா, இறந்தவங்க எதுவும் முக்கியமானவங்க தவறிட்டா கூட அதுலயே போட்டு விட்டுருக்காங்களே, நமக்கு அதை பார்த்தா தெரியுது. எனக்கு கூட ஆபீஸ்ல ஒருத்தவங்க இறந்து போனாங்க, போன் போட்டாங்கன்னா எடுக்கவே இல்ல. திடீர்னு டிராவல்ல இருக்கும்னு போன் ஆன் பண்ணி ஃபேஸ்புக்ல பார்த்து அவங்க இறந்துட்டாங்க. உடனே வீட்டுல கொண்டு பேக் வச்சுட்டு ஆபீஸ்க்கு ஓடிட்டேன். <laughs> அப்படி இருக்கு இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம். எது எதுக்கு யூஸா இருக்கோ தெரியல. இந்த மாதிரி குடும்பத்துல சேராம இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப யூஸுக்கா.
தம்பி, எனக்கு அந்த அளவு படிப்பு இல்லை, அந்த கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் தான். எனக்கு இந்த போனு என்ன இந்த ஆப்புக்கு இப்பெல்லாம் பத்தி தெரியாது. இருந்தாலும் இந்த மதுப்புள்ள அப்பா அடிக்கடி காமிச்சு தரும். ஏதாவது சொல்லுவா, அந்த சமையல் இருக்குமா அது இருக்கு, நீங்க இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லுவா. அவ்வளவுதான் நமக்கு தெரியும். இந்த போன் அப்படியே பேசுறதோடி சரி, அதுல நோண்டக்கூடிய விஷயம்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. பூங்குடி தான் அப்படி இல்லை, பத்து வரை படிச்சிருக்கா, எல்லாம் தெரியும் அவளுக்கு. அவ கையில் இருக்கல்ல கொண்டு காமிப்பா, ஏம்மா இப்படி செய்ய அப்படி செய்யும். அவ அதே மாதிரி எடுத்துருவாள, தட்டி எடுத்து ஏக்கா இப்படி செய்யுங்க, இந்த பொருள் அப்படி வைங்க, இந்த கறி இதுக்கு இப்படி வைங்க அப்படின்னு சொல்லுவா. கரெக்டா இருக்கும். ஆனா அதுல சொல்லதெல்லாம் தெரியாத விஷயம் என்னன்னு இருக்கு, எல்லாம் நம்ம தெரிஞ்சிட வேண்டியதான். போன பெரிய விஷயம் இல்ல. ஒரு சின்ன குழந்தை கையில கொடுத்தாலே அதுவே எல்லாம் இப்படி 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 நிறைய தட்டி நமக்கே சொல்லி கொடுத்தோம். அந்த அளவு இருக்கு. நீங்க கொஞ்ச நேரம் நோண்டினா போதும், தெரியாத விஷயமே கிடையாது. இதுக்கு படிச்சவங்க தான் படிக்காதவங்க தான் இல்ல. தமிழ்ல கூட கொடுத்துருக்க நீ தமிழ்ல நீங்க தட்டி பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிட போகுது. அவ்வளவு தானே. நான் தான் இருக்கேன், உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கேன். அப்புறம் இந்த சேகரனே இங்க இல்லையா? தனியாவா இருக்காங்க? சேகரன் தானே? அதை ஏன் கேட்க, மூணு பேரும் நல்லாதாம்மா இருந்து, மூணு குடும்பம் மூணு பேரும் ஒன்னா இதே வீட்டுல சந்தோஷமா தான் இருந்து என்னாச்சோ ஏதாச்சும் தெரியல. அந்த குழந்தை திடீர்னு கொஞ்சம் குடிக்கலாம் அடிமை ஆயிட்டாரு. அப்புறம் உங்க அண்ணங்களும் எவ்வளவு ஆசிரியர் அங்கேயும் கொண்டு போய் பார்த்தாங்க. அவரு அங்க ஒழுங்கா இருப்பாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்து மறுபடியும் இப்படி பண்ணிட்டு இருப்பாரு. பிள்ளைங்க இருக்கிற இடம் இல்லாமா ஆஹ் பிள்ளைங்க பார்த்து கெட்டு போச்சுன்னா என்ன செய்ய முடியும்னு சொல்லு. அதனால பேச்சுவார்த்தை சண்டை தர்க்கமா ஆகி வீட்டை விட்டு போங்கிற மாதிரி ஆகி போச்சு. அவருக்கு சும்மா விடல வீட்டை விட்டு போனாலும். இந்தா நம்ம ஊருக்கு வெளியே நிறைய இடம் நம்ம வாங்கி போட்டிருந்தில்ல மாமா, அந்த இடத்த ஃபுல்லா அவர் பேர்லயே கொடுத்துட்டோம். அது மட்டும் காணாதுன்னு அவர் தோட்டம் தரவெல்லாம் என் பேர்ல எழுதி வைக்கணும்னு சொல்லிட்டாரு. சரி தம்பி தானே பொழைச்சிட்டு போட்டுன்னு அதையும் எழுதி கொடுத்துட்டாங்க. அவர் அங்கதான் இருக்காரு. அவங்களுக்கும் ரெண்டு பிள்ளை இருக்குது. கோயில் எங்கும் பார்த்தா என்னன்னு கேட்டுக்கிடுவோம். மற்றபடி நாங்க அங்க போறதில்ல, அவங்களும் இங்க வர்றதில்ல. அப்படியா நீ அண்ணனே ஒரு நாள் போய் பார்க்கணும், எனக்கு தேடுது. அண்ணன் நான் போய் பாக்குறேன், போய் சத்தம் போடுறேன், இப்படிலாம் இருக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு நான் சொன்னா அவன் கண்டிப்பா கேட்பான். அப்புறம் உங்க அண்ணன் தானே, உங்களுக்கு அண்ணன் உங்களா நீ? அவங்களாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, வருவாங்களா? ஆமா, எங்க அண்ணன் வரதான் செய்வான். மாசத்துக்கு வந்துருவானே. வந்து பிள்ளைங்களுக்கு பலகாரம் துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போவான். என் கையில காசு கொடுப்பான். வேண்டாம் சொன்னாலும் கேட்க மாட்டான். ஒரு அண்ணன்ல, அதனால எல்லாம் வந்து செய்வான். அவன் செய்யும் கட்ட செஞ்சுட்டு போவான்மா. நான் எப்பமா தான் போவேன். உங்க அண்ணன் எங்கேயும் போறது பிடிக்காத, என்ன எங்கேயும் விடவும் மாட்டாரு, உனக்கே தெரியுமே. அது இல்ல, அவனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, பெரிய பிள்ளைங்க பசங்க தான். மூத்தவனும் ஒரு பையன், ரெண்டாவது ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணுக்கு தான் நம்ம கதிரை கொடுக்கலாமா என்னன்னு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. உங்க அண்ணன் சரியா பதில் சொல்லல. உங்க அண்ணன் என்னைக்கு பதில் ஒழுங்கா சொல்லுவாரோ அன்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கிடலாம்னு தான் நினைச்சிக்கிட்டு இருக்கோம். நல்ல வேளை நீயும் வந்துட்ட. கவலைப்படாதீங்க நீ, உங்க நல்ல தங்கமான மனசுக்கு எல்லாம் நல்லபடியா அமையும். ஐயோ, வந்தவங்களுக்கு ஒரு ரூபா காப்பி கொடுக்காம பேசிக்கிட்டே இருக்கனே. வாங்க உட்காருங்க தம்பி, உட்காருங்க தம்பி, இந்த காப்பி எடுத்துட்டு வரேன். இந்த கையில் எங்க போனா? ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னா அந்த நேரத்தை அப்பா கூடன்னு போயிட்டோம். உங்களுக்கு அந்த கோவம் வந்திருக்குமே. கையில கையில் வீட்டுல யாரோ வந்த மாதிரியே இருக்கு, கலகலன்னு பேசிட்டு இருக்காங்க. யார் வந்திருப்பாங்க? ஒருவேளை அத்தை வீட்டுல இருந்து வந்திருப்பாங்களா? இருக்காதே. அத்தை வந்து முத நம்ம தானே கேட்பாங்க, முத நம்ம தான் கூப்பிடுவாங்க. உம் சரி, யாரும் வந்துட்டு போட்டு. இந்த கயிறு எங்க போனா? இந்த கயிறை தேடவா இல்ல வீட்டுக்கு வந்தவங்க தேடவானே தெரியல. எங்கெல்லாம் போய் தொலைஞ்சாலோ தெரியல. அந்த அளவுக்கு கோவம் வந்துரும். அப்பா கூப்பிட்டா உடனே போலன்னா அப்பா கோவம் வந்துரும். ஐயோ ஏய், என்ன எது கூப்பிட்டுட்டே இருக்க அப்பல இருந்தே? நான் கூப்பிடும்போது மட்டும் நீ வந்துடாத, ஆனா நீ கூப்பிடும்போது மட்டும் நான் வந்து நிக்கணும், அப்படிதானே? ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் பார்த்தா அந்த நேரம் ஓடிட்ட. சரி, எது கூப்பிட்ட சொல்லு. என் வீட்டுக்கு முக்கியமானவங்க வந்திருக்காங்க, என்னன்னு நம்ம கேட்கணும். என்ன வீட்டுக்கு முக்கியமானவங்க வந்திருக்காங்களா? யார் யார் வந்திருக்காங்க? நானும் அதான் நினைச்சேன், ஒரே சத்தமா இருக்கே பேச்சு சவுண்டா அப்படின்னு. யார் வந்திருக்காங்க? சரி அது இருக்கட்டும், யாரும் வந்துட்டு போட்டு ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களா அப்பதான். என்ன சொல்லணும்னு சொன்ன? அப்பா கூப்பிட்டாங்க, போகலைன்னா எப்படி அப்பா கோவம் வந்துரும், அதான் என்னன்னு கேட்க போனேன். சொல்லு என்ன? ஏ மது, சொன்னா உனக்கு தலையே சுத்திரும். நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க தெரியுமா? நம்ம வீட்டுக்கு நம்ம அத்தை வந்திருக்காங்க. அதாண்டி முன்னாடி ஓடி போனாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, எங்கேயும் மெட்ராஸ்ல போய் இருக்காங்க, பேச்சுவார்த்தை இல்ல அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களா காவேரி அத்தை. அவங்க வந்திருக்காங்க தெரியுமா உனக்கு? என்னது காவேரி அத்தையா? அவங்க எப்படி இங்க வருவாங்க? அவங்க தான் வெளியூர்ல போய் செட்டில் ஆகி வருஷம் என்னாச்சு, அவங்க எங்க வர போறாங்க? அது இல்லாம திடீர்னு என்ன அத்தைன்னு அவங்க எல்லாம் வர வாய்ப்பே இல்ல. நீ தெரியாம எதுவும் பேசிட்டு இருக்காத. அம்மா அன்னைக்கே சொன்னாங்க, அவெல்லாம் நீ எங்க வர போறா, அப்படியே போயிட்டு அவர் போன் கூட பண்றது இல்ல. சரி என்ன பண்ண உங்க அப்பாவுக்கும் பிடிக்காதுல்ல அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஒண்ணும் வந்திருக்க மாட்டாங்க, வேற ஏதாவது வந்திருப்பாங்களா இருக்கும். சரி அதை விடு, நீ விஷயத்துக்கு வா. ஏதோ சொல்லுன்னு சொல்லுன்னு சொன்னீங்கன்னா அதை முதல்ல சொல்லு. ஏய் மது, நீ உண்மையே நம்பலையா? உண்மையே சொல்லுவேன். உன்கிட்ட போய் சொல்லி எனக்கு என்ன கிடைக்க போகுது? அது இந்த விஷயத்துல சத்தியமா அத்தை, ரெண்டு அத்தா, மாமா எல்லாரும் வந்திருக்காங்க. நானும் ஒண்ணும் போய் பார்க்கவே இல்லப்பா. அதான் போன நீ கூப்பிட்ட. சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்க்கலாம், ஜாலியா இருக்கும். உன் வீடே களை கட்ட போகுது போ. ச்சே, அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க? அவங்க இப்ப யாரு கூப்பிட்டாங்க? யாரும் வேண்டாம் தானே போனாங்க. வீட்டை கேவலப்படுத்திட்டு அம்மா அப்பா எவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பாங்க. அப்பா பாவம். உம் அது இல்லாம அவங்க போனாலும் நம்ம தாத்தாவே இறந்துக்கிட்டாங்கன்னு பாட்டி அடிக்கடி சொல்லி போலாமே. இப்ப என்ன புதுசா உறவு? அந்த உறவே வேண்டாம் தானே விட்டுருக்கு. தேவையில்லாம வந்து குடும்பத்தை கெடுக்கிறதுனே வந்திருக்காங்க. அது இல்லாம நீ என்னடி புதுசா பல்ல காமிச்சிட்டு நொத்தா வச்சிட்டு இருக்க? இங்க பாரு கையில, இதெல்லாம் தேவையில்லை நமக்கு. வந்தவங்க ரெண்டு நாள் தங்கிட்டு போயிட்டே இருக்கணும். எங்க அப்பாவுக்கு அவங்கள பிடிக்காது, எனக்கு அவங்கள பிடிக்காது. மது, நீ இப்பெல்லாம் பேசாத, இதெல்லாம் தப்பு. அது என்ன இருந்தாலும் நம்ம அத்தை. இவ்வளவு நாள் இல்லாதவங்க திடீர்னு வந்திருக்காங்க, அவங்கள பார்க்கணும் பேச எனக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா? நீ என்னன்னா எனக்கு பிடிக்கிறது, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். யார் சொன்னா? ஆஹ் பெரியப்பாக்கும் எங்க அப்பாவுக்கும் பிடிக்காதுன்னு. அதெல்லாம் பிடிக்கும், மனசுக்குள்ள பிடிக்கும், வெளியே தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பாரு. ஏன் வீட்டுக்குள்ள வந்தவங்கள வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல. அப்ப உள்ள வந்துட்டாங்கல்ல, அப்ப பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். நீ தேவையில்லாம இது பண்ணிட்டு இருக்காத. ஆயிரம் தான் இருந்தாலும் அது நம்ம அத்தை, அத்தை உறவு முக்கியமானது சொல்லுவாங்க. அத்தையை நான் பார்க்க போறேன், உனக்கு பிடிச்சிருந்தா வா, இல்லாட்டே இருந்துக்கோ, எனக்கு என்ன. ஏய், ஏதோ சவுண்ட் கேட்கல? ஆஹ் அத்தை எல்லாரும் வராங்கன்னு நினைக்கேன். வா போய் கூப்பிடலாம். வாங்கத்தான் கூப்பிட வேண்டாமா வீட்டுக்கு வந்தவங்கள?
பாட்டி வீடெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப ட்ரெடிஷனலா நீட்டா அழகா வச்சிருக்கீங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி. வீட்டுக்குள்ளே வாழை மரம், துளசி மரம், உம் செம டாப். நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்ல பாட்டி. ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் இவனா தானா? நொத்த பசங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கானுங்க? வெளியூர்ல தானே இருந்தானுங்க, அங்கேயே இருக்க வேண்டியதானே. பிரச்சனை கார்ல ஏறி மெனக்கிட்டு வந்திருக்கு கேவலப்படுத்துறதுக்கு. ச்சே, இவனை முகத்திலே மிக்க கூடாது. ஏ கையில மது, என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
இது யாருன்னு தெரியுதா? நம்ம காவேரியோட பையங்க ரெண்டு பேரும். அதாண்டி உங்களுக்கு முறை பையன் வரணும். இங்க பாருப்பா கார்த்தி, அரவிந்த், இது உங்க ரெண்டு பேரும் தான் உங்க மாமா பிள்ளைகளு. அத்தா வாங்க, ரெண்டு அத்தானும் வாங்க. நல்லா இருக்கீங்களா? நான் தான் கையில.
எங்கேயோ பார்த்த மயக்கம், எப்போதோ வாழ்ந்த நெருக்கம், தேவதை இந்த சாலை ஓரம் வருவது என்ன மாயம் மாயம். கண் திறந்து இவள் பார்க்கும் போது கடவுளை என்றும் நம்பும் மனது.
அத்தான் ரெண்டாவது மாமா இருக்காங்களா, அவங்களோட பொண்ணு நான். அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், நான் மட்டும்தான். இந்த நிக்கிறேன் என் பக்கத்துல. இது மூத்த மாமா இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணு இன்னொரு பையன் இருக்காங்க. அவர் பேரு கதிரு. வெளியே போயிருக்காரு. இப்ப நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியே போனாரு. ம் போன் போட்டு ஓடி வந்துடுவாரு. நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. எங்க அத்தையெல்லாம் வீட்டுக்கு வந்துட மாட்டாங்களா, ஒரு நாள் பாத்துட மாட்டோமா பேசுற மாட்டோமா நினைச்சோம். அது இப்படி இருக்கல, இவ்வளவு வருஷம் கழிச்சு நம்ம குடும்பம் ஒன்னா சேர்ந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குதான். வாங்க வாங்க, நான் உங்களுக்கு வீடெல்லாம் சுத்தி காமிக்கிறேன்.
ஹாய் கயல், எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? அவங்க பேரு?
ஏ கேட்காமடி சொல்லு, வாயை மூட்டு இருக்க. அவ பேரு மதுமிதாப்பா, மதுமிதா, மதுன்ட்டு கூப்பிடுவோம். ம் அவ அவ அப்பாவே மாதிரி கோணமலம் எல்லாம். அவ அப்பாவுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் அவ சாப்பிடுவா. அவங்க அப்பா யார்கிட்ட பேசக்கூடாதுன்னாலும் அவங்ககிட்ட பேச மாட்டா. அவங்க அப்பாவுக்கு பிடிக்காத ஆள் பக்கம் திரும்ப மாட்டா. அந்த மாதிரி கோணம். இந்த அவ அப்பா வந்தா உங்களுக்கு பேசினாம்ல, அதான் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு நிக்கா. ஏய் இங்க பாரு மதுமிதா, அப்படிலாம் இருக்கக்கூடாது. அண்ணன் தங்கச்சி இன்னைக்கு அடிப்பாங்க, நாளைக்கு சேருவாங்க. நீங்க எல்லாம் பிள்ளைகளு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருந்துக்கிடணும். சரி வாப்பா, அவ இப்படிதான் இருப்பா. ரெண்டு மூணா சரியானா தன்னாலே வந்து பேசும் கழுத. வாங்க வீடெல்லாம் சுத்தி பார்ப்போம். கையில வாமா.
ஹாய் கயல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க சத்தியமா நினைச்சே பாக்கலங்க இப்படி ஒரு பெரிய ஃபேமிலி எங்களுக்கு கிடைக்கும்னு. ஏதோ கிஃப்ட் கிடைச்ச மாதிரி இருக்கு எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நாள் நாங்க நாலு வருமே நாலு பேத்துக்கும் மூத்தமே பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால திடீர்னு இவ்வளவு பெரிய ஃபேமிலியை பார்க்கும் போது ரொம்ப பிரமிப்பா இருக்குங்க.
எனக்கும் தாங்க உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க.
ஹாய் மது, என்னங்க கோவப்படாதீங்க. உங்க சுச்சுவேஷன் எனக்கு புரியுது. திடீர்னு இவ்வளவு நாள் இல்லாம திடீர்னு ஒருத்தங்க வந்து நிக்காங்களே, அத்தை மாமா அத்தை பசங்கன்னு உறவு சொல்லிக்கிட்டு அதை ஏத்துக்க முடியல உங்களால, அப்படிதானே? கரெக்ட் தாங்க. எல்லாராலையும் எல்லா விஷயத்தையுமே ஏத்துக்க முடியாது. சிலவங்க வித்தியாசமா இருப்பாங்க, அந்த மாதிரி நீங்களும் வித்தியாசமா இருக்கீங்க, புரியுது. உம் எங்களை எல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். பை the வே, உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
அதான் பாட்டி என் குணத்தை பத்தி சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன? எனக்கெல்லாம் யார்ட்டையும் பேச விருப்பம் இல்ல. திடீர்னு முளைச்ச உறவுலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. தயவு செஞ்சு இங்க இருக்கிறத வரை என் மூஞ்சில முழிச்சிடாதீங்க. எனக்கும் அப்படிதான், யார்ட்டையும் பேசணும் எந்த அவசியமும் எனக்கு இல்ல.
சிலவங்க பார்த்தோன்னே மதிப்பு மரியாதை எல்லாம் கொடுக்கணும்னு தோணும். இந்தா இப்ப போச்சே கயல் பொண்ணு. பா, அந்த பொண்ணை பார்த்தோன்னே ஒரு மதிப்பும் மரியாதையும் ஆட்டோமேட்டிக்கா வந்துச்சு. ஆனா உன்னை பார்த்தோன்னே மதிப்பு கொடுத்துதான் பேசணும்னு தோணல. நீ என்னோட வயசுல எப்படின்னு சின்ன பொண்ணு தான் இருப்பேன்னு தோணுது. உன்னை நீ வா பொண்ணு நான் கூப்பிடுறேன். பை the வே மது, நீ என்கிட்ட பேசினாலும் பரவாயில்ல, ஆனா நான் உன்னை பேச வைப்பேன். என்னை தேடி வந்து பேச வைப்பேன், பாக்குறியா?
ஏய் போடா, உன்னால முடிஞ்சதை பாத்துக்க. உன்கிட்ட நான் பேச வர போறேன், ரொம்ப முக்கியம் இல்ல எனக்கு, போய் தொலை.
பெரிய மாமாவோட பொண்ணு மதிப்பும் மரியாதையுமா பேசுவேன்னு பார்த்தா போட வரேன்னு பேசுற, ரொம்ப தப்பு. ம், பாத்துக்கிறேன்.
சரியான அரக்கு இருக்கா இருப்பான் போல. எதுக்குதான் வந்து நம்ம உயிரோட எடுக்க போதோ? இவன்ட்ட ஏன் நம்ம போய் பேச போறோம்? இதெல்லாம் எப்படியாவது வீட்டை விட்டு அடிச்சு விரட்டி ஆகணும். அப்பதான் நமக்கு நிம்மதி. என்னதான் லிஸ்ட் போட்டு வாங்கினாலும் எப்படியாவது ஒண்ணு ரெண்டு பொருள் தவறி தான் போகுது. நேத்தும் காய்கறி வாங்கிட்டு வாங்கன்னு லிஸ்ட் போட்டு கொடுத்தேன். பார்த்தா தக்காளியும் பச்சை மிளகும் வாங்க சொல்ல மறந்து போனேன். என்ன செய்ய, இந்த அக்காட்ட தான் வாங்கிட்டு போனோம். சே, இன்னைக்கும் மளிகை சாதனம் லிஸ்ட் போட்டோம், ஜீரகம் நல்ல மிளகு வாங்க மறந்து போனோமே. என்ன பண்ண, ரசம் வைக்கணும். ரசம் இல்லாட்டா அவரு ஆடுவாரு. சரி, இந்த அக்காட்ட வாங்குவோம். அவ என்ன வாங்கி போட்டுக்காதானே செய்வா. அம்மாவும் மகளும் தான், அவங்களுக்கு என்ன செலவு, நம்ம வீடு மாதிரியா. இந்த பெரிய வானரம் இருக்கா சின்ன வானரம் இருக்கான்னு தெரியலையே. அந்த அக்கா பாவம் செல்லம்னு பேரத்துக்கு பேருக்கு தக்கன செல்லமா குணமா இருப்பா. இது ரெண்டும் அவதாரங்களாச்சே, இருக்காளுகளா என்னன்னு தெரியல. சரி, இருந்தா நமக்கு என்ன, நம்ம கேட்டு வாங்க வாங்கிட்டு போவோம். ஏ செல்லக்கா, செல்லக்கா, வீட்டுலதான் இருக்கீங்களாக்கா? நான் இருக்கீங்களே என்னவோ நினைச்சே வந்தேன். அது வந்து சாப்பிட்டீங்களாக்கா? நான் வீட்டுல தானே வேணி இருப்பேன், எங்க போவேன் எங்க வருவேன் சொல்லு. நமக்கு எங்க இருக்கு போக்கடி சொல்லு. எல்லாம் அம்மா அப்பா இருக்கிற வரை போவோம் வருவோம். அம்மா போன நாள்ல இருந்து வேற எங்க போக சொல்லு. புருஷனை விட்டுட்டு போயிட்டான். சரி, என் கதையை பேசி பிரயோசனம் இல்ல. சொல்லு வேணி, என்ன வேணும்? எதுக்குமா கூப்பிட்ட? இப்ப சாப்பாடு வச்சுட்டு இருந்தேன் பிள்ளைகளுக்கு. ஆமா, நீங்க வீட்டுலதான் இருப்பீங்க, ஏதோ ஒரு இதுல கேட்டுட்டே பாத்துக்குங்க. சரிங்க அக்கா, சாப்பாடு வச்சுட்டு இருந்தீங்க. போ, இந்த நேரமா நான் வரணும். சரி சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு வாங்க. நான் இங்கே திறமையில உட்காந்துருக்கேன். பரவாயில்ல வேணி, சொல்லுமா. சாப்பாடு நீ எடுக்கல, சோறு வடிச்சு போட்டிருந்தானா நீதான் சோறை வச்சு கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. நீ சாப்பிட்டியா? ஆமா, சும்மா நீ எதுவும் வரமாட்டியா? என்ன விசேஷம் ஏதாவது இருக்கா? அது வந்துக்கா, இந்த லிஸ்ட் போட்டு நம்ம என்னதான் வாங்கினாலும் ஏதாவது ஒரு பொருள் விட்டு போகுது. நேரத்தும் பாத்தீங்கன்னா என் மாப்பிள்ளை போய் ஆயிரம் ரூபாய் காய்கறி வாங்கிட்டு வந்தாருக்கா. தக்காளியும் பச்சை மிளகும் போட மறந்துட்டேன். உங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு போனோம்ல ரசம் வைக்கணும்னு. இன்னைக்கு அது மாதிரிதான்க்கா. மளிகை சாதனம் லிஸ்ட் போட்டேன், கடை கொண்டு போயிருக்காரு. போனை வேற வீட்டுல வச்சுட்டு போயிட்டாருக்கா. என்ன செய்ய சொல்லுங்க? ஜீரகமும் மிளகும் இல்லாம ரசம் வைக்க முடியுமா? அதான் உங்கள்கிட்ட கொஞ்சம் ஜீரகமும் கொஞ்சம் மிளகும் அப்படியே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் இருந்தா வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன். இருக்கா ஜீரகம் மிளகா? ஆ இருக்கு, இந்தா எடுத்துட்டு வரேன். ரசம் வைக்க நீதான் போறியோ? மணி மூணாவது போகுது, இன்னுமா சாப்பிடாம இருக்க? ரசம் வேணா கொஞ்சம் தரட்டாமா? தம்பி குடிக்கியா? உணர்கிட்ட ஜென்மங்க, இவள்கிட்ட என்ன பணம் காசு இல்லாம இருக்கா? எல்லாம் பிற பிறவ மூடி வச்சிருக்கல்ல, எல்லாம் ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வாங்கி வைக்க வேண்டியதுதானே. எப்ப பாரு அது இருக்கா இது இருக்கா அது இருக்கான்னு இவ வந்து வாங்கி வாங்கியே வீட்டை இல்லாம ஆக்கிட்டா. பாவமாச்சே, பொம்பளைங்களா இருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்கல, அதுகிட்ட போய் நம்ம சும்மா சும்மா அது வேணும் இது வேணும்னு கேட்காம அறிவு இருக்கா? சி, ஒவ்வொரு வீட்லயும் பக்கத்து வீடுன்னா ஒரு ஆறுதலா துணையா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது நமக்கு ஆப்பு வைக்கிறதுனே இருக்கு. ஐயோ, இவ முழிக்கால முண்டக்கண்ணி முழிச்சுக்கிட்டே இருப்பா. ஏதோ சொல்லுவாங்களே, சாமி உரம் கொடுத்தாலும் பூசாரி உரம் கொடுக்காதுன்னு, அந்த மாதிரி என்ன தேவை சொல்லுவாள. சரி, அவ என்ன சொன்ன என்ன கண்டுக்கிட கூடாது. நமக்கு தேவை சீரகமும் நல்ல மிளகும் வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஏக்கா கேக்கேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. தினமும் இப்படி எதையாவது வாங்கிட்டு வரீங்களே. நேற்று என்னடா காய்கறி கேட்டீங்க, முந்தானத்து சோப்பு இல்லைன்னு கேட்டீங்க, அதுக்கு முன்னாடி பாத்திரம் கழுவ சோப்பு இல்லைன்னு வந்து வாங்கிட்டு போனீங்க. இன்னைக்கு மளிகை சாதனம், நாளைக்கு என்னது அரிசி பருப்பு என்னையா? தினமும் இப்படி ஒரு வீட்டுல போய் கேட்கற மாதிரி கொஞ்சமா உங்களுக்கு ஒரு இதுவே இல்லை பாத்தீங்களா? நாங்களாம் எங்க வீட்டுல எது இல்லாட்டாலும் இருக்க வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம். இப்படி ஒரு டாப்பி கேட்கவே மாட்டோம். ஒரு அவசர ஆத்திரத்துக்கு நம்ம கேட்கலாம், தப்பே கிடையாது. அக்கம் பக்கம் எதுக்கு இருக்காங்க அதுக்கு தானே. சும்மா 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 தினமும் வந்து கேட்கீங்களே. எங்க வீட்டுல ஆம்பளைங்க இல்ல, நாங்க வந்து உழைச்சு ஏதோ எங்களுக்குள்ள இதை நாங்க பாத்துக்கிறோம். உங்க வீட்டுல அப்படி இல்ல, நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் வேலைக்கு போறாங்க. அப்படின்னு இப்படி வீடு வீடா போய் கேட்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையா? பேசுமா பேசு, நீ இப்படிலாம் பாருங்கக்கா, உங்க மகன் என்னெல்லாம் பேசுதா கேட்டுட்டு நிக்கீங்களே. நீங்க எங்க வீட்டு பக்கம் இருக்கீங்களா எதுக்கு? ஒரு கூடுதல் துணைக்கு நமக்கு துணைக்கு ஆச்சே அப்படின்னு என் கூட பிறந்த அக்கா மாதிரி தான் உங்களை நினைச்சிருக்கேன். ஆனா நீங்க எப்படி நினைக்கல போல இருக்க. உங்க மக சொல்றதெல்லாம் கேட்டுட்டே நிக்கீங்க. எனக்கு ரொம்ப கவலையா இருக்குக்கா. நல்ல நடிப்பா, சரியா ஆளு. இதோட எத்தனை மூஞ்சுக்கு நிறைய சொல்லியாச்சு. உனக்கு எப்ப பாரு அது இருக்கா இது இருக்கா இது இருக்கா அது இருக்கான்னு இவ்வளவு குடுத்து கொடுத்தே நான் கடன்காரன் ஆயிரும் போல. இந்த அம்மா வேற இவ குணம் புரியவே செய்யாது. உம் பணத்தை நல்லா கட்டி வச்சுக்கிட்டு வாங்கினா காசு செலவாயிருமேன்னு நம்ம வீட்டுல இருந்து அது இருக்கா இது இருக்கான்னு கேட்டு ஒவ்வொரு நாளும் ஓட்டுதா. இந்த அம்மா கொஞ்சமா தெரியுதா? புரியவும் செய்யாது. நம்ம சொன்னா நீங்க வேலையை பார்த்துட்டு படின்னு சொல்லும். ஏய் மகா, என்னடி அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்க? நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நாளைக்கு நமக்கு ஒண்ணுனா கூடுதல் கூட அவங்க தான் நிப்பாங்க. இப்படிலாம் பேசக்கூடாது முகத்துல அடிச்சப்பல. போ, நீ கடைக்கு தானே போற, போயிட்டு வா போ. நான் உங்களை ஒண்ணும் சொல்லல. பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி இருக்கணும். இவங்க ரொம்ப ஓவரா தான் போறாங்க. இந்த வசந்தி அத்தா சாந்தி அத்தா அவங்க எல்லாம் இருக்கல, இப்படியே நம்ம வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு அன்பா பேசிடுவாங்க, எவ்வளவு தூரம் நம்ம கேர் பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரிதான் அப்படிதான் இருக்கணும் பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா. சும்மா அதை கொண்டா இதை கொண்டா என்ன நல்லாவா இருக்கு பாக்குறதுக்கு? ஏய் வாய மூடுடி, வயசு தக்கன பேசு சரியா? ரொம்ப ஓவரா பேசாத. போ, ஒரு நாள் கொடுக்கறதால ஒண்ணும் குடிமொழி போகாது. நம்ம இருக்கிற நாலு பேருக்கு கொடுக்கணும். அப்பதான் கடவுள் நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் உதவாரு. அது தெரியாம எதுவும் பேசிட்டு இருக்காத போ. ஏய் போகிறது இருக்குடி, அந்த பைப்ல தண்ணி வச்சேன், நம்ம வருஷம் வந்திருக்கோம், ரெண்டு கூட எடுத்துட்டு வந்துரு. ஆ சரி சரி. அது ஏதோ சின்ன பிள்ளை பேசுங்க, எதுவும் மனசுல வச்சுக்காத சரியா? நமக்குள்ள பழக்கம் அவளுக்கு எப்படி தெரியும்? அது சின்ன பிள்ளை ஏதாவது பேசிட்டு போகும். உனக்கு என்ன சீரகம் மிளகு தானே வேணும், இந்த எடுத்துட்டு வரேன்.